ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான், கட் பண்ணி கட் பண்ணி ஓடணும்.
சொல்வா. ஃபஸ்ட்டு ரெண்டு சைடு இப்படி இந்த முள்ளை கட் பண்ணிக்கணும். அப்புறம் விரால் எடுக்கணும். அப்புறம் தலையை இப்படி பிச்சு போட்டு குடலை கட் பண்ணி எடுத்து விராலை நல்லா கை வச்சு க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்புறம் வாழை கட் பண்ணால் மீன் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் காஞ்ச உடனே நல்லெண்ணெய், எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் போடணும். சாம்பார் வெங்காயமும் பெரிய வெங்காயமும். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் வதங்கணும். தக்காளி மூன்று போட்டியா? தக்காளியை நல்லா கரைச்சிக்கணும். கழுவி வச்ச பச்சை மிளகாய் நான்கு. கரைச்சி வச்ச தக்காளியில் கரைச்சி வச்ச புளியை ஊற்றுறேன். தக்காளி கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி கரைச்சி போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கரைச்சி வச்ச புளி தக்காளி கரைசல் கூட குழம்பு மிளகாத்தூள் இன்னும்
நான் பார்க்காத இந்த உலகம் என் பாட்டை கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நான்.
குழம்பு மஞ்சத்தூள், கல்லுப்பு எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்ச கரைசலை அதில் ஊற்றணும். தேவையான அளவு தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்த பிறகு நன்கு கொதிக்க வேண்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மிளகாத்தூள் வாசனையும் போயிடுச்சு. இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்ச மீனை போடலாம். நான் போட மாட்டேன். மீன் போட சொல்ல குழம்பு நல்லா கொதிச்சு ஃபாஸ்ட்டாக இருக்கணும் ஸ்டவ்வு. மீன்லாம் போட்டு முடிச்சிட்டோடனே ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் வேகணும். மீன் கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு.
எதுக்கு போட்டு வச்சிருக்கீங்க? ஏதாவது படம் எடுத்துதான் பார்ப்போம்.
மீன் குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கட் பண்ணி அலசி வச்ச கொத்தமல்லி தூவிட்டு
வீடை முடிச்சுட்டு வா.
அவ்வளோதான். உப்பு காரம் கரெக்டாக இருக்கா பார்க்கலாம்.
ரெண்டு தடவையோ தான் வருவான், அவ்வளவுதான். ஆனா இப்ப அவன் அங்கேயே தான் இருக்கான், எங்கேயும் வெளியே கூட போக மாட்டேங்கிறான்.
சுவையான மீன் குழம்பு ரெடி. வா வாங்க சாப்பிடலாம்.